விழாந்தோறும் வரும் அந்த குரு சீடர்களுக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். உங்ககிட்ட நான் ரொம்ப நேரம் பேச போறதில்ல, நாலே கேள்விதான் கேட்க போறேன். ஏன் மன்றம், ஏன் சக்தி பீடம்?
ಯಾಕೆ ಮಂಡ್ರ, ಯಾಕೆ ಶಕ್ತಿ ಪೀಠ?
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். ஒரு குரு ஒரு தெய்வம், நாமெல்லாம் ஒரே இனம், அம்மாவின் பிள்ளைகள். திருவருள் எங்கும் நிறைந்திருப்பினும் அதனை குருவருள் மூலம் பெற வேண்டும் என விழாழந்தோறும் குரு வழிபாட்டை உலகெல்லாம் செய்யும் குரு பக்தர்களுக்கும் விழாந்தோறும் வழிகாட்டில் கலந்து கொண்டு bangaru அம்மாவின் சீடர்களாக ஆக வேண்டும் என விழாந்தோறும் வரும் அந்த குரு சீடர்களுக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். இன்னைக்கு எந்த மன்றம் வந்திருக்கீங்க? கோலாறு. போன வாரமும் கோலாறு வந்தீங்க இல்லையா? வித்தியாசம் இருக்கா உங்களுக்கு? தெரியல. ஏன்னா ஒவ்வொரு கருவறை பணியும் ஒரு வருடம் முன்பே மு முடிவு செய்யப்படும். இந்த மன்றம் இந்த இன்று வழிபாடு செய்ய வேணும், கருவறை பணிக்கு செய்ய வேணும்னு வந்திருக்கோம். ஆனால் நீங்கள்லாம் ரொம்ப ரொம்ப லக்கி. உங்களுக்கு போன முறையும் குரு நாளான வியாழன் கன்றது இன்றைக்கும் கிடச்சிருக்கு. ரொம்ப அற்ப நல்ல சக்திகள் பல்து. குரு அருள் இருந்தால் தான் இந்த வழி நாள் கிடைக்கும். ஏன்னா இது நாங்களே வந்து போடுறதில்ல, அது முறைப்படுத்தி போடுறாங்க. எனக்கு இப்பயுமே ஒரு என்னுடைய பேச்சை மொழிபெயர்ப்பு செய்வதற்கு ஒரு ஆள் தேவை. யாராவது இருக்கீங்களா? நான் என்ன கற்றுக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்றதுல முதல்ல உங்களுக்கு சொல்லிட்டேன். ನೀವೆல்லாம் hindu ಹೇಗಿದ್ದೀರಾ?
ಯಾಕೆ ಚೆನ್ನಾಗಿದ್ದೀರಿ ಹೇಳಿ,
ಚೆನ್ನಾಗಿದ್ದೀರಾ? சத்தம் பத்தாது, இன்னொரு முறை. நல்லா தானே இருக்கும்.
ಜೋರಾಗಿ ಹೇಳಿ,
கர்நாடகா குருபத்ர மந்திர பக்தர்க்கு இந்த ಬಂದಿರೋ ಎಲ್ಲಿಗರು ನನ್ನ ನಮಸ್ಕಾರ.
ನಮಸ್ಕಾರ ಹೇಳಿ.
ஸோ என்னுடைய ப்ரேயர் என்ன அப்படின்னா, அம்மன் தர்ஷன் ಮಾಡಿ ಸೇವೆ ಮಾಡಗೋ ಬಂದಿರೋ ನಿಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಅಮ್ಮನ್ ಆಶೀರ್ವಾದಂ ಸಿಗಲಿ. ಎಲ್ಲರೂ ಅಮ್ಮನ್ ಬಗ್ಗೆ ಚೆನ್ನಾಗಿ ಅರ್ಥ ಮಾಡಿಕೊಂಡು ಇನ್ನೂ ಹೆಚ್ಚು ಸೇವೆ ಮಾಡಿ. இதுதான் என்னுடைய பிரார்த்தனை உங்களுக்கு. நீங்க குரு வழிபாடுல முன்னேறீங்களா இல்லையோ, அம்மாவை உங்ககிட்ட போய் சேர்க்கணும்னு காலையிலேருந்து இந்த மனப்பாடம் பண்ணியிருக்கேன். நான் ஓரளவுக்கு தெளிவாக பேசணும்னா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ಚೆನ್ನಾಗಿ ಚೆನ್ನಾಗಿ ಮಾತಾಡಿದ್ದೀರಿ
உங்ககிட்ட நான் ரொம்ப நேரம் பேச போறதில்ல, நாலே கேள்வி தான் கேட்க போறேன்.
ಅಮ್ಮ. ಕ್ವಶನ್ ಕೇಳ್ತಾರಂತ, ಅದಕ್ಕೆ ನೀವು ಜವಾಬ್ ಹೇಳ್ರಿ. ತುಂಬಾ ಹೊತ್ತು ಮಾತಾಡಲ್ಲಂತೆ ಅಮ್ಮ.
முதல் கேள்வி, குரு பங்காரம்மாவை ஏன் வழிபட வேண்டும்?
ಬಂಗಾರಮ್ಮನ ಹೆಂಗ್ ಕರಿತಾ ಇದ್ದೀರಿ ನೀವು? ಯಾತಕ್ಕೋಸ್ಕರ ಕರಿತಾ ಇದ್ದೀರಿ?
ஒருத்தர் சொல்லணும், அது எந்த பதிலா இருந்தாலும் பரவாயில்ல, ஒருத்தர் எழுந்து சொல்லுங்க. குரு பங்காரம்மாவை ஏன் வழிபட வேண்டும்?
ಅಮ್ಮ ಬಂಗಾರದಂತ ಅಮ್ಮ.
ஸோ தங்கமான அம்மா, நிறைய நல்லதை செய்யற அம்மா, அதனால வழிபடணும்னு சொல்ற அந்த சக்திக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
ಹ್ಮ್
உங்களுடைய குரு நம்பிக்கை சக்தி கொடுக்கட்டும். omsakthi. ஏன் எல்லா அவருடைய கடவுள் படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலை மட்டும்தான் இருக்கும், அலங்காரம் பண்ண சிலை. அதாவது உங்களுடைய சாமுண்டீஸ்வரி ஆகட்டும், மதுரை மீனாட்சி ஆகட்டும், மதுரை காமாட்சி படம் புகைப்படம் பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு அம்மன் சிலையில அலங்காரம் பண்ணியிருக்கும். மருவத்தூர் படம் பார்த்தீங்கன்னா கருவறை படம் எப்படி இருக்கும்?
ಮರುವತ್ತೂರಲ್ಲಿ ಅಮ್ಮ ಫೋಟೋ ಹೆಂಗಿರುತ್ತೆ? ಕರುವರಮ್ಮ ಫೋಟೋ ಹೆಂಗಿರುತ್ತೆ?
அந்த சக்தி அந்த மந்திர நூல் காமிங்க. ஆ, அவர் கை தட்டுங்க. அவர் என்ன சொல்றாரு? இத மாதிரி சாமிக்கு பக்கத்துல ஒரு குருவோட உட்கார்ந்து இருக்க மாட்டாங்க. அவங்க சக்தி, உங்க பேரு? ஏன் ஒரு கருவறை படத்துல குரு அம்மாவை உட்கார வச்சு படம் கும்பிடுறோம்? மன்றத்துல பார்த்திருப்பீங்க. ஆ, யாரு சொல்லுங்க? சூப்பர் பதில். அம்மாவும் அவரே, அவரே அம்மா, ரெண்டும் ஒண்ணுதான் இல்லைங்களா? அம்மாவே அவரு, அவரே அம்மா. கைத்தட்டுங்க. சூப்பரான பக்தி இருந்தாதான். உங்க பேரு சக்தி? முகனுக்கு வந்து நிஜமாவே குரு பக்தி இருந்ததுனாலதான் அந்த பதிலை சொல்ல முடியும். அதுக்கு ஒரே ஒரு விளக்கம் மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் ஆசியால் உண்டாவது குருவருள். குருவருள் என்பது என்னன்னா, இப்படி வாழணும், இப்படி வழிபடணும், இந்த உடை உடுத்தணும், இப்படி மரியாதை செய்யணும், இந்த பொருள் கொண்டு வழிபாடு செய்யணும் சொல்றது யாரு?
ಗುರು.
குரு. அவர் பேரு சொல்றது கற்றுக் கொடுக்கும் ஆசிரியன் குரு ஆசியால் உண்டா. அவர் ஆசி நல்லாரு, நல்ல ஒரு விஷயம் சொன்னா அது பேர் என்ன? குருவருள். பரம்பொருளான கடவுளின் பார்வை நம்மீது பட்டால் கிடைப்பது திருவருள். பிரபஞ்ச சக்தியோட அருள்ல நல்ல ஆரோக்கியமும் சாப்பாடும் நம்மளுக்கு கிடைச்சா அதுதான் திருவருள். குருவின் அருட்பார்வை நம் மீது பட்டால் தெய்வத்தின் அருள் பார் தானாகவே கிடைக்கும். ஸோ குருவோட அம்மாவோட அருள் பார்வை கிடைச்சா என்ன தானா கிடைக்கும்? கடவுளோட அருளும் திருவருள் கரும். குருவருள் இல்லாமல் திருவருள் கிடைக்காது. சொல்லிடுங்க.
ಗುರು ಇದ್ರೇನೆ ನಮ್ಗೆ ಎಲ್ಲ ಸಿಗೋದಲ್ವಾ? ಗುರು ಅರುಳು ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಮ್ಗೇನು ಸಿಗೋದಿಲ್ಲ. ಅದು ನಿಜಾನೇ ತಾನೇ? ಅದನ್ನ ಹೇಳ್ರಿ.
ஸோ சாமின்னு ஒன்று இருந்தா கூட நம்மளுக்கு முதல்ல தேவை என்ன?
ಹೌದು, ಗುರು.
குருவருள். அவருடைய ஆசி, அவரோட ஆசீர்வாதம், அவரோட நல்ல ஒரு சக்தி நம்மளுக்கு கிடைச்சா மட்டும்தான் தெய்வத்தையே நம்ம அடைய முடியும். அதுதான் இந்த சிறப்பு வழிபாடு. என்ன வித்தியாசம் சொன்ன போது அந்த சக்தி வெள்ளை சட்டை போட்டிருந்தாலும் கரெக்டா சொன்னாரு. இந்த படத்துல அடிகளார் தான் முக்கியமானதுன்னு ஒண்ணு சிறப்பா சொன்னார். உங்க பேருங்க? அவருக்கே புரிதல் இருந்திருக்கு.
குரு பக்தி எல்லாம் சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் என்னோட கேள்வி என்ன, குரு அம்மா யாரு, அதை போய் இன்னைக்கு பேசுங்க. ரெண்டாவது, ஏன் அம்மாவோட படத்துல நம்ம அடிகளாரை வச்சு வழிபாடு படுறோம் அப்படின்னு பார்க்கணும். மன்றத்துல பார்த்தீங்கன்னா கருவறை படம் இருக்கும், குரு படம் இருக்கும், குருவோட பாதம் இருக்கும். அவ்வளவு முக்கியத்துவம் சக்தி வாய்ந்தது அந்த படம், அந்த படத்துல இருக்கும். ஸோ மூன்றாவது கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் மன்றம், ஏன் சக்தி பீடம்,
ಯಾಕೆ ಮಂಡ್ರ, ಯಾಕೆ ಶಕ್ತಿ ಪೀಠ? ಮಂಡ್ರ ವಾರದ ಮಂಡ್ರ ಪೂಜೆಗಳು ನಡೀತದಲ್ವಾ, ಅದನ್ನು ಹೇಳಿ.
எதற்கு எதற்கு? இந்த பாருங்க, ஒரு விரலை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த விரல் தான் முக்கியம்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த ஐந்து விரலும் ஒண்ணு சேர்ந்தாதான் ஏதாவது எடுக்க முடியும், செய்ய முடியும். ஸோ நீங்க தனித்தனியா குரு வழிபாடோ வழிபாடு உங்க பூஜை ரூம்ல பண்ணா பலன் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து மன்றத்துல நீங்க வழிபடும் போது மழை பெய்யும், ஒற்றுமை இருக்கும், எல்லாருக்குமே பிரார்த்தனை பலன் கொடுக்கும். புரியுதுங்களா? எல்லாரும் சேர்ந்து நீங்க வழிபடும், அதுக்குதான் மன்றம். அந்த மன்றத்துல என்ன, நான் போன முறையே சொன்னேன், மன்றத்துல என்ன ஒழிக்கப்படுகிறது? ஜாதி ஒழிக்கப்படுகிறது. சொல்லிடுங்க கிட்ட.
ಮಂಡ್ರದಲ್ಲಿ ಜಾತಿ ಮತ ಜಾತಿ ಮತ ಮಾಡಬಾರ್ದು. ಮಂಡ್ರದಲ್ಲಿ ಫಸ್ಟ್ ಆಫ್ ಆಲ್ ಜಾತಿನೇ ನೋಡಬಾರ್ದು. ಎಲ್ಲ ಒಂದೇ ತಾಯಿ ಮಕ್ಕಳ ಥರ ನಡಿಬೇಕು ಅದ್ರಲ್ಲಿ.
ரெண்டாவது, நீங்க மன்றத்துக்கு கலர் கலர் ட்ரெஸ்ஸா போட்டு வரீங்க, கலர் கலரா ட்ரெஸ்ஸா போட்டு வரீங்க, எல்லாரும் சிகப்பு தானே போட்டு வரீங்க, ஏன்
ಹಾ, ಎಲ್ಲರೂ ಕಲರ್ ಡ್ರೆಸ್ ಹಾಕಲ್ಲ, ಎಲ್ಲ ಒಂದೇ ಥರ ಡ್ರೆಸ್ ಹಾಕ್ತಿರಲ್ವಾ, ಅದಕ್ಕೆ ಒಂದೇ ಕುಲ ಒಂದೇ ಮತ ಅಂತ ಇರಬೇಕು.
அப்படின்னா என்ன? அதுக்காக தான். அதனால நம்ம கிட்ட சண்டை இருக்கக்கூடாது.
ಹ್ಮ್
அடுத்தது என்ன மன்றம் நீங்க சொன்னீங்க, அன்னதானம் பண்றதா சொன்னீங்க போன முறை, மறந்துட்டீங்களா?
ಹ್ಮ್ ಇவங்க வேற மன்றத்துக்கு
ம், இது வேற மன்றம். இவங்களும் ஏதாவது செய்வாங்கல்ல, ரெண்டு சொல்லுங்க. இந்த மன்றம் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிடுங்க.
ಏನೋ
மன்றம் வழிபாடு பண்றாங்க, மன்றம் ஜாதியை ஒழிக்கிறாங்க, ஒத்துமையா இருக்காங்க, மன்றம் அன்னதானம் பண்றாங்க. இந்த மன்றம் மட்டும் ஸ்பெஷல் ரெண்டு செய்வாங்க. என்னது? நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னாதான் எனக்கு தெரியும்.
ಅನ್ನದಾನ தான் செய்கிறாங்களாம்மா, வேற எதுவும் செய்யறதில்ல, ಅನ್ನದಾನ தான் செய்கிறோம் நாங்கள் கூடன்றாங்க.
ஆ, வேற ஏதாவது செய்வோமா? ரெடியா? வேற என்ன செய்வோம்னா, உங்க மன்றம் நடத்துற இடத்துல நிறைய பேருக்கு நோய் இருக்கும். அப்ப வந்து மெடிக்கல் கேம்ப் நடத்துங்க. சின்னதா பண்றீங்களா? ஆ, மெடிக்கல் கேம்ப் நடத்துறீங்களா?
ಹಾ, ಮಾಡ್ತೀರಂತ ಹೇಳಿ, ಮಾಡ್ತೀರಿ,
நடத்துறீங்களா? புரியுதுங்களா? ஒரு டாக்டரை கூட்டிட்டு வர வேண்டியது, அவங்க இருக்கிறவங்களுக்கு ஜெனரல் செக்அப் பண்ண பண்ண முடியுமா உங்களால?
முடியுமா?
ஆ, இந்த முறை அடுத்த முறை ஸ்பெஷல் என்னன்னு கேட்டா நாங்க மருத்துவ தானம் செய்கிறோம். புரியுதுங்களா? சோ அம்மா சொல்லி கொடுத்த நாலு தானம் என்ன? அன்னதானம், கண் தானம், நம்ம இறந்த பிறகு கண்ணை தானம் பண்ணக்கூடியது, கல்வி தானம், படிக்கக்கூடிய உதவி செய்வது, இன்னொன்னு மருத்துவ தானம். செய்வீங்களா?
ಮಾಡ್ತೀವಿ.
செய்வோமா? சோ கடைசியில நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல விரும்புறேன். அதாவது பறவை இனம் தன்னோட இனத்தை காப்பாத்துது, விலங்கு இனம் தன்னை காப்பாத்துகிறது, மனித இனம் தான் மனுஷனை காப்பாத்திக்கிறதே கிடையாது. அதை உணர்த்துவதுதான் ஆடிப்பூரம். அம்மாக்கு எதை கொண்டு அபிஷேகம் செய்யறோம்?
அம்மாக்கு என்ன ஆடிப்பூரத்துக்கு அபிஷேகம் செய்யறோம்? பால், பால், பால்.
ಪಾಲಾಭಿಷೇಕ. ಹ್ಮ್
ஏன் செய்யறோம்னா எல்லாருக்கும் மனுஷன் செத்து போச்சு, உயிர் வரணும்னா தாய்ப்பாசம் வரணும், புரியுதுங்களா? அதுக்காக தான் செய்யறோம்னு சொல்லிடுங்க.
ಅಭಿಷೇಕ ಮಾಡೋದು ತಾಯಿ ಆಸೆ, ಅದಕ್ಕೋಸ್ಕರನೇ ಮಾಡೋದು ಅಭಿಷೇಕ, ಒಳ್ಳೇದು ಅದು ಮಾಡೋದು.
புரியுதுங்களா? பாசம் அதிகம் வந்தா, தாய் பாசம் வந்தா என்ன கிடைக்கும்? உங்களெல்லாம் கையெழுத்து கும்பிடுவாங்க, தாயே Parasakthi அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதனால பால் அபிஷேகம் செய்யணும். இந்த ஆடிப்பூரம் எப்படி நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுவீங்க? சிறப்பா நடக்கணும். எல்லாரும் வீட்டுல உட்காந்துட்டா சிறப்பா நடக்குமா?
ಹಾ
என்ன பண்ணணும்? தொண்டு செய்யணும்னு அம்மா சொல்லியிருக்காங்க. ஆடிப்பூரம் சிறப்பாக நடக்க வேண்டும் என்றால் நீ பக்தியோட, உண்மையான குரு பக்தியோட என்ன செய்யணும்? தொண்டு செய்யணும். புரியுதுங்களா? செய்வோமா தொண்டு?
ಹಾ ಹೇಳಿ.
தொண்டு செய்தாதான் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உதவி செய்வோம். வீட்டுக்கு போலாமா? ஆன்மீகம் அறிவோம் ஒரே ஒரு பகுதி பார்ப்போமா? என்ன என்ன போட்டோ சொல்லுது?
ಫೋಟೋದಲ್ಲಿ ಏನಿದೆ ಕಾಣಿಸ್ತಾ ಇದೆ ಹೇಳಿ.
யாரெல்லாம் இருக்கா போட்டோல? யார் இருக்கா போட்டோல?
ಬಂಗಾರಮ್ಮ
அம்மா என்ன பண்றாங்க? வேப்பில வச்சுட்டு நிக்கிறாங்க. இதெல்லாம் யாரு? நீங்க தலையில கஞ்சி வச்சுட்டு இருக்கீங்க. அடுத்தது என்ன இருக்கு? ஆலமரம் இருக்கு. இது என்ன இருக்கு? விதை இருக்கு. என்ன அருள்வாக்கா இருக்கும்? அம்மா வேப்பில வச்சுட்டு நிக்கிறாங்க, பக்தர்கள் கஞ்சி வச்சுட்டு இருக்காங்க, ஒரு ஆலமரம் இருக்கு, விதை மூன்று முளைக்கிற மாதிரி இருக்கு. என்ன அருள்வாக்கா இருக்கும்?
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அடிகளார் ஓர் ஆலமரம். சின்னஞ்சிறிய விதைதான் பெரியதொரு ஆலமரம் ஆகிறது. அதுபோல உலகத்தின் பார்வைக்கு சாதாரணமாக தென்படும் இந்த அடிகளாரால் தான் பெரியதொரு ஆன்மீகத்தை வளர்க்க முடியும். அன்னையின் அருள்வாக்கு.
சோ அம்மா யாருன்னா ஆலமரம்.
ಆಲಮರ.
சொல்லுங்க,
ಅಮ್ಮ ಆಲಮರ ಥರ, ಆಲಮರ ದೊಡ್ಡದಲ್ವ ಆಲದ ಮರ, ಆ ಥರ ಅಮ್ಮ ಆಲದ ಮರ ಥರ. ನಾವೆಲ್ಲ ಅವ್ರ ಕೆಳಗಡೆ ಇದ್ದು ಅಮ್ಮಗೆ ಸೇವೆ ಮಾಡಬೇಕು.
அந்த ஆலமரத்துல என்னெல்லாம் வரும்?
ಆಲ ಮರದ ಏನೇನು ಬರುತ್ತೆ ಕೆಳಗಡೆ?
என்ன வரும்?
ಬೇರ್
என்னென்ன வரும்?
ಬೇರ್ ಬರುತ್ತೆ.
வேர் வருது. அப்புறம் ஆலமரம் இருந்தா ஆலம் பழம் இருக்கும், அதை தேடி பறவைகள் வரும். உங்களை மாதிரி பறவைகள் வந்து என்ன பண்ணும்?
ಪರವೆಗಳು, ಅದೇ ಗುಬ್ಬಚ್ಚಿಗಳು, ಗುಬ್ಬಚ್ಚಿಗಳು.
அந்த மரத்துல பறவைகள் உட்காந்து என்ன பண்ணும்? அதுல இருக்கிற பழத்தை சாப்பிடும். அந்த அம்மா சொன்ன மாதிரி கூடு கட்டும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சண்டை போட்டுக்கும். அது மாதிரி இருக்கக்கூடாது மன்றம். இந்த ஏரியா எங்க மன்றம் சக்தியை அங்க போய் மாலை போட்டீங்க, அந்த சக்தியை எங்க வீட்டு மன்றத்துல இருந்து ஆளை கூட்டிட்டு போகணும்னு சண்டை போடக்கூடாது. நீங்க என்னைக்காவது அந்த மரம் சண்டை, மரமும் கிளையும் சண்டை போட்டு பார்த்துருக்கீங்களான்னு கேளுங்க.
ಮರನು ಎಲೆಗಳು ಸಣ್ಣ ಜಗಳ ಆಗಿರೋದು ನೋಡಿದ್ದೀರಾ?
பார்த்துருக்கீங்களா?
ನೋಡಿದ್ದೀರಾ?
மரமும் கிளைகளும் சண்டை போடாது. இந்த கிளையில ஏன் இருக்க நீ வேண்டான்னு சொல்லாது மரம். அந்த மரம் இந்த ஏன் மரமா இருக்க அப்படின்னு சொல்லாது. ஆனா அதுல உட்காந்து இருக்க குருவி பறவைலாம்
ಅವುಗಳು ಜಗಳ ಮಾಡುತ್ತೆ.
சண்டை போடும்ல, அது மாதிரி மன்றங்கள் இருக்கக்கூடாது. ஒற்றுமையா எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி ஆன்மீகத்தை வளர்க்கணும். அப்படி உங்களுடைய பிரார்த்தனை இருக்கணும், நல்லது நடக்கணும். omsakthi. திரும்பவும் உங்களுக்காக நான் அம்மாயிடம் கேட்டு கேட்டுக்கொள்வதெல்லாம், அம்மன் தர்ஷன் மாடி ಸೇವೆ ಮಾಡಗೋ ಮಂದಿರು ನಿಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಅಮ್ಮನ್ ಆಶೀರ್ವಾದಂ ಸಿಗಲಿ. ಎಲ್ಲರೂ ಅಮ್ಮನ್ ಬಗ್ಗೆ ಚೆನ್ನಾಗಿ ಅರ್ಥ ಮಾಡಿಕೊಂಡು ಇನ್ನೂ ಹೆಚ್ಚು ಸುವೈ ಮಾಡಿ neenga nalla ஆரோக்கியத்தோடும் மகிழ்ச்சியோட வாழணும். இதே மாதிரி neenga அம்மாவை அடிக்கடி வந்து பார்த்து சந்தோஷம் அடையணும்ல அம்மாவை வேண்டிக்கிறேன். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.